சிறுதானியம் என்றது வந்து சிறுதானியம் என்னன்னா அது ஒரு தானிய வகை. அதாவது எங்களுக்கு பரிச்சயமான கோதுமை, நெல் என்பவற்றை போல ஒரு தானிய வகை, உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய தானிய வகை. ஆனா இந்த சிறுதானியங்கள்ல நிறைய வகைகள், நிறைய இனங்கள் காணப்படுது. இந்த சிறுதானியம் என்றது எங்களுக்கு ஒரு புதுமையான ஒன்று இல்லை. ஆனா போன வருடம் 2023ஆம் ஆண்டு சர்வதேச சிறுதானியங்கள் தினம் என மிக பெருமளவுல ஒரு கொண்டாட்டமாகவும் மிக பெருமளவில் அது பேசுபொருளாகவும் பார்க்கப்பட்டது. ஆனா எங்கன்னா பழைய காலத்துல சிறுதானியம் என்றது எங்க வாழ்க்கையோட அன்றாடம் ஒரு அங்கமாவே இருந்த ஒன்றுதான். உதாரணமா எங்களுக்கே அநேகமா தெரிந்திருக்கும், எங்கென்ன பழைய காணிகள் இந்த உறுதிகள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா மேட்டுக்காணி எல்லாமே வரகு காணி என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கும். என்னன்னு சொன்னா வரகு செய்யப்பட்ட ஒரு காணி என்றது. ஆகவே அதே போல இந்த பஞ்சகாலம் வந்து இலங்கையை தாக்கின ஒரு காலம் ஒன்று இருந்தது. அந்த நேரத்துல எங்கண்ட மக்கள் எவ்வாறு தங்களை நிலைநிறுத்தினார்கள் சொன்னா குரக்கன் என்ற ஒரு சிறுதானியத்தை மட்டுமே நம்பித்தான். இந்த சிறுதானியம் என்றது எங்கண்ட பழைய காலம் தொட்டு மிக பெருமளவு எங்கன பாவனையில இருந்த ஒன்று. ஆனா இந்த அரிசியும் கோதுமை போன்ற இனங்கள் எங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அது எங்கண்ட வாழ்க்கையிலிருந்து மருவி மருவி போய் இப்ப திருப்பி அது எங்களுக்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஏன் அது புதிதாக அறிமுகப்படுத்தப்படுதுன்னு சொன்னா அது ஆரோக்கியம் சார்ந்தும் எங்களோட வாழ்வியல் சார்ந்தும் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை இந்த சிறுதானியங்கள் வழங்குகின்றதால இப்ப எல்லா திசைகள்ல இருந்தும் இந்த சிறுதானியங்கள் என்றது ஒரு பேசுபொருளா மாற்றப்பட்டு கொண்டிருக்குது. ஆனா எங்களுக்கு சிறுதானியங்கள் என்றது வந்து எங்களுக்கு ஒரு புதிய ஒன்றே அல்ல, எங்களோட வாழ்க்கையோட ஒன்றித்திருந்தது. நாங்கள் மறந்து போய் இப்ப திருப்பி அதை நாங்க மீள எங்களோட நினைவுகளுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம்.